பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட பாரத ரத்னா முதல்வர் புரட்சி தலைவரின் சாதனை ஒன்றை பார்க்க போகிறோம். மகாகவி பாரதியாரின் தந்தை ஒரு ஆலை அதிபராம். அவர் நடத்தி வந்த பருத்தி ஆலை ஒன்று பல்வேறு காரணங்களால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மூடப்பட்டுவிட்டது. அந்த ஆலையை மகாகவி பாரதியார் பெயரிலேயே அவர் பிறந்த எட்டயபுரத்தில் மீண்டும் திறப்பேன் என்று பொன்மனச்செம்மல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு மகாகவியின் நூற்றாண்டு விழாவின் போது அறிவித்தார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அங்கு மகாகவி பாரதி கூட்டுறவு நூற்பாலை தொடங்கப்பட்டது. இதன் மூலம் எட்டயபுரத்தில் முன்னூறு பேருக்கு வேலை கிடைத்தது. இன்னும் இன்னும் ஏராளமான சாதனைகள் நிகழ்த்தி மக்களால் சரித்திர நாயகன் என போற்றப்பட்டவர் தான் நம் மக்கள் திலகம்.